அப்புறம் வந்து
எத்தனை அப்புறம்? இல்ல அப்புறமா அப்புறம் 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 அவுட் அவங்க. உங்களை யாராச்சும் எப்பயாச்சும் கியூட்டா இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? கிருஷ்ணபுரம் தான் பேரா?
பேசிக்ஸ்.
பேசிக்ஸ். ஆமா இல்லையா?
நம்ம எல்லாரும் லூசு.
அந்த கேமரா பாருங்க. இப்ப சொல்லுங்க, நம்ம எல்லாரும் லூசு.
கேமரா பாருங்க. நம்ம எல்லாரும் லூசு.
நாங்க எல்லாருமே லூசு.
நாங்க எல்லாரும்.
எதுக்கு டி நகர் வந்திருக்கீங்க?
நான் ஸ்விம்மிங் பிடிக்கும் எனக்கு கொஞ்சம்.
அப்படியா? ஆமாவா? ஆமா ஆமான்னதுனால அவங்க அவுட் ஆயிட்டாங்க. ஹாய்.
Bye.
இல்ல இன்னும் ஸ்டார்ட் பண்ணல.
ஓகே. ஹாய்.
உங்க பேரு?
நிவேதிதா.
நீங்க?
தேவி.
தேவி. ஓகே. இப்போ என்னன்னா நம்ம ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ண போறோம். ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
யா.
நான் கேட்குற கேள்விக்கு நீங்க ஆன்சர் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஓகே.
எதுக்கு டி நகர் வந்திருக்கீங்க?
நான் ஸ்விம்மிங் பிடிக்கும் எனக்கு கொஞ்சம்.
அப்படியா? ஆமாவா? ஆமா ஆமான்னதுனால அவங்க அவுட் ஆயிட்டாங்க. சரி, ஒரு சான்ஸ் ஒன்று கொடுக்குறேன் உங்களுக்காக. ஓகேவா?
ஓகே
இந்த சான்ஸை நீங்க யூஸ் பண்ணி கொஞ்சம் லெவல் தாண்டுறீங்களான்னு பார்க்கலாம்.
ஓகே.
ஓகேவா? போயிடலாமா? உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் எது?
ஸோ அப்போ டி நகர் எங்கே போகலாம் நம்மளால? இப்போ அந்த ஷாப் போகலாம்.
அவங்க உங்க ஃப்ரெண்டா?
அப்புறம் வந்து நாங்கள் இப்போ தான் நுங்கம்பாக்கம்லேருந்து வந்திருக்கோம்.
உங்களை யாராச்சும் எப்பயாச்சும் க்யூட்டா இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா?
அப்புறமா வந்து என்னோட அப்பாவோட கண்ணு பார்த்துருக்கீங்களா?
எத்தனை அப்புறம் உங்க அப்பா கண்ணை எப்படி பார்க்க முடியும்?
எங்கள் அம்மா நல்லா சமைப்பாங்க.
முறைப்பாரு. எனக்கு எடுத்துட்டு வரீங்களா ஒரு நாள்?
எனக்கு காலேஜ் வந்து இப்போ செமஸ்டர் எக்ஸாம் இப்போ தான் முடிஞ்சுது.
அப்போ ஒர்க் பண்ணலையா நீங்க?
எங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஷாப்புக்கு போய் ஷாப்பிங் பண்ணணும்.
உங்களை லூசுன்னு நினைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
அப்புறமா வந்து எங்களோட ஃப்ரெண்டு வந்து ஒருத்தி வந்து வந்துட்டு இருக்கிறா.
அப்படியா?
அப்புறம் வந்து
எத்தனை அப்புறம்? இல்ல எனக்கு புரியல.
நீங்க டிஸ்டர்ப் பண்ண
அப்புறமா அப்புறம் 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 அவுட் அவங்க.
that is the basic, என்ன சொல்றது, ஒரு மாதிரி அது ஒரு லூப் ஹோல். அது நம்ம தப்பிச்சு எப்படி போறதுன்னு இவங்க ட்ரை பண்ணுங்க.
எப்படி இருந்தாலும் அவுட். அது நீங்க ஓகே. ஆமா இல்ல நீங்க என்ன பேசுறீங்கன்னு பாப்போம்.
அவ்வளோலாம் பேச வராதுங்க.
வாங்க
வேண்டாம், எனக்கு வராது.
போயிடலாமா? ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? உங்க ஃப்ரெண்டு பேர் என்ன?
கிருஷ்ணபுரம்.
கிருஷ்ணபுரம் தான் பேரா?
பேசிக்ஸ்.
பேசிக்ஸ். ஆமா. இல்லையா?
அவ்வளவுதான், பை.
இல்ல இல்ல. சரி, ஓகே. இப்போ இன்னொரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறேன் ரெண்டு பேருக்குமே, ஓகேவா? இப்போ என்னன்னா, நான் ஒன்று சொல்லுவேன், சேம் அதே தான் நீங்களுமே ரிப்பீட் பண்ணணும்.
ஓகே.
அதுக்கு ஆன்சர் பண்ணக்கூடாது. இப்போ சப்போஸ் நான் உங்க பேர் என்னன்னு கேட்டேன்னா, உங்க பேர் என்ன நீங்க கேட்கணும்.
ஓகே. ஆ.
ஓகேவா?
ஓகே.
ரெடியா?
Ah.
புரிஞ்சுச்சா? இது வந்து மாத்தி யோசிக்கணும். இது வந்து நீங்க மாத்தாம நான் சொல்றதை நீங்க சொல்லணும். ரெடியா? போயிடலாமா? ஓகே.
அதுக்கு ஆன்சர் பண்ணுமா இல்ல நீங்க கேக்குற கொஸ்டின் நான் திருப்பி கேட்கணுமா?
நான் கேட்க நான் இப்போ okay.
Mirror mirror game, whatever the mirror is saying.
Okay okay.
இப்போ நான் ஒன்று சொல்றேன்னா அதே தான் நீங்க திருப்பி சொல்ல போறீங்க. ஓகேவா? ரெஃப்ளெக்ட் மாதிரி. ஓகே,
அதுக்கு நான் டங் ட்விஸ்டர்ஸ் எல்லாம் சொல்லக்கூடாது.
அதுதான் கேம் அது ஆக்சுவலி.
ஆமா, டங் ட்விஸ்டர்ஸ்லாம் சொல்லக்கூடாது.
நான் இல்ல.
ஓகே.
நான் டங் ட்விஸ்டர்ஸ்லாம் வர மாட்டேன். அது எங்களுக்கு ரொம்ப பேட்.
ஓகே, சரி, ஓகே. ரெடியா?
ஆ.
ஹாய்.
ஹாய்.
உங்க பேரு?
உங்க பேரு?
உங்க பேரு என்ன?
உங்க பேர் என்ன?
உங்க பேரு?
உங்க பேர்?
ரெண்டு பேரும் ஒண்ணா சொல்லுங்க.
ரெண்டு பேரும் ஒண்ணா சொல்லுங்க.
ரெண்டு பேரும் ஒண்ணா சொல்லுங்க.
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 இந்த மாதிரி சொல்லுங்க.
இந்த மாதிரி சொல்லுங்க.
இந்த மாதிரி சொல்லுங்க.
இப்படி பேசினா நம்மளெல்லாம் லூசு நினைப்பாங்க. பரவாயில்லையா?
இப்படி எல்லாம் பேசினா நம்ம லூசுன்னு நினைப்பாங்க.
நம்ம லூசுன்னு நினைப்பாங்க. பரவாயில்லையா?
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 அப்ப நம்ம லூசு தான்.
அப்ப நம்ம லூசு தான்.
அப்ப நம்ம லூசு தான்.
அப்ப சொல்லுங்க,
அப்ப சொல்லுங்க,
அப்ப சொல்லுங்க, நம்ம
நம்ம எல்லாரும் லூசு.
நம்ம எல்லாரும் லூசு.
எல்லாரும் லூஸ்.
அந்த கேமரா பாருங்க.
அந்த கேமரா பாருங்க.
இப்ப சொல்லுங்க, நம்ம எல்லாரும் லூசு.
கேமரா பாருங்க. இப்ப நம்ம எல்லாரும் லூசு.
நம்ம எல்லாரும் லூஸ்.
நாங்க எல்லாருமே லூசு.
நாங்க எல்லாரும்
நாங்க எல்லாரும் வாய்ப்பில்ல, வாய்ப்பில்ல.
எங்களை வச்சு காமெடி இப்படி பண்ணலையே.
ஓகே, அவ்வளவுதான்.
கண்டிப்பா அது ட்ரோல் ஆயிடும் நிவி.
ஐயோ,
ஓகே, முடிஞ்சிருச்சு. ஸோ நல்லா கோஆப்ரேட் பண்ணீங்க. தளபதியை பத்தி ரெண்டே ரெண்டு வார்த்தை கேட்டுருவா.
இப்பதான் சொல்லிட்டு வந்தேன்.
இல்ல இல்ல, நேற்று வந்து தளபதி பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. அதை பாத்தீங்களா? I think sorry, அந்த டைட்டில், அந்த டைட்டில் பார்த்துருப்பீங்க.
ஆ, பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
அதுல அவரோட லுக் எப்படி இருக்கு? ஸோ அந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரா இருக்கா?
He looks young.
Okay
அதுக்கப்புறமா வந்து பொலிட்டிக்கல் வியூஸ் நிறைய இருக்கிற மாதிரி ஃபிலிம் இருக்குது.
ஓகே. ஸோ இப்போ வந்து அரசியலுக்கு வந்துட்டு அப்படி இதான் அவரோட லாஸ்ட் படம்.
ஆ.
இந்த படத்தோட டைட்டிலே பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் பேஸ்டாக தான் இருக்கு. அந்த ஆமா, சம்திங் நானே மறந்துட்டேன்.
ஜனங்கள் நாயக்.
அந்த பேர்ல தான் இருக்கு. ஸோ அப்படின்றக்கப்ப படம் ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியலாக தான் இருக்கும் போது.
ஆமா, ஆப்வியஸ்லி.
ஓகே. ஆனால் அந்த டேரக்டர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு விகடன் அவார்ட் ஃபங்க்ஷனில் இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
டைரக்டர்ஸ் ஆயிரம் சொல்லுவாங்க. அவங்க வந்து படத்தை நடத்தி நடக்கிறதுக்கு என்னன்னா சொல்லுவாங்க. Because இப்ப பொலிட்டிக்கல் வியூஸ் இருக்கிற மாதிரி நீங்க வந்து பாருங்க. இப்போ வந்து இவர் பாலிடிக்ஸ்ல போறாங்க. சோ அந்த மாதிரி தான். Because டைட்டிலையும் தெரியுது. ஈவன் இந்த two posters he release also look very clear.
கண்டிப்பா.
Probably வந்து அப்படி இருக்காது.